ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இன்னைக்கு நான் Rava laddu செய்ய போறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ரவை, இதுல 3 கிளாஸ் ரவை எடுத்து நல்லா நெய் போட்டு வறுத்து வச்சிருக்கேங்க. அப்பதான் நல்லா இருக்கும் வாசனையா. வறுத்து வச்சிருக்கேன். அதே கிளாஸ்ல 3 கிளாஸ் சர்க்கரை போட்டா போதும். ஆனா ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா போடணும் ரவா லட்டுக்கு. அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும் ரவா லட்டுக்கு. முந்திரி வாங்கி ஒரு 100 கிராம் முந்திரி வாங்கி இந்த மாதிரி பாதி பாதியா உடச்சி வச்சிருக்கேன். அப்பதான் லட்டுல பிடிக்கும். பாதி பாதியா உடச்சி வச்சிருக்கேன். ஏலக்காய், நெய், அரை முடி தேங்காய், ஒரு பால் கவர் வாங்கி வச்சுட்டேன் 1/2 லிட்டரு. ஆனா இவ்வளோ தேவைப்படாது. இதுல வந்து ஒரு கிளாஸ் இல்லை ஒரு 3/4 கிளாஸ் போட்டால் போதும். எதுக்கும் ஒரு கவர் காய்ச்சி வச்சுக்கலாம்னு வாங்கி வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பாலை வந்து காய்ச்சிக்கலாம். பாலை காய்ச்சிட்டு பாலை காய்ச்சிக்கலாம். பாலை காய்ச்சிட்டு தேங்காவை நல்லா துருவி எடுத்துன்னு வந்துடலாம். தேங்காய் துருவி எடுத்துன்னு வந்துட்டேங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. நெய் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுக்குவோம். இந்த க்ளவுஸ் வாங்கி நான் யூஸ் பண்ணவே இல்லை. நான் சாதாரணமாக துணி தான் யூஸ் பண்ணுவேன். சரி, இப்போ எதுக்காக யூஸ் பண்ணுறேன், இந்த கடாய் ரொம்ப சுடும், இந்த மாதிரி ஏதாவது பலகாரம் செய்யும்போது யூஸ் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். அதில் வந்து நெய் காஞ்ச உடனே முந்திரி போட்டுக்கோங்க. முந்திரி செவக்கட்டும். முந்திரி எல்லாம் செவந்துருச்சுமா, எடுத்துக்கலாம். முந்திரி தனியாக ஒரு கிணத்துல எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய்யிலே இந்த தேங்காய் துருவலை போட்டுக்கலாம்.
தேங்காவும் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா செவுக்க எடுத்துக்கலாம். அதான் சொன்னேன், இந்த மாதிரி ஈரமான பொருளாக போடும்போது நல்லா அந்த ஈரப்பசை இல்லாமல் நம்ம சுருள வறுத்து எடுத்துக்கணும்னா பொருளுங்க கெடாது. இந்த Rava laddu ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா இருக்குமா. இது நல்லா செவுக்கட்டும். இந்த அளவுக்கு போதும். செவந்த உடனே இறக்கிடலாம். தேங்காய் இறக்கிடலாம். இப்போ ஒரு கடாய் போட்டுக்கணும். ஒரு ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் இதில். இந்த கிளாஸில் தண்ணி கொஞ்சம் சூடானோடனே சர்க்கரையை கொட்டி தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இந்த அளவுக்கு சூடானோடனே சர்க்கரையை போட்டு வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக பாவு காசிக்கலாம். ரொம்ப அப்படியே கம்பி பதம்லாம் தேவையில்லை. இந்த மெத்தடில் உங்களுக்கு Rava laddu யாரும் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தேங்காய் எல்லாம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். சாப்பிடும்போதே ரொம்ப மென்று சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது கொஞ்சம் சர்க்கரை எல்லாம் கரையட்டும். இந்த அளவுக்கு கரைஞ்சி பாவு பதத்துக்கு வந்தால் போதுமா. இப்படி வரணும். ஃபுல்லாக எல்லா சர்க்கரையும் கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு ரவையை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரவையை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஏலக்காய் நல்லா சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஏலக்காய். ஏலக்காய் கொஞ்சம் தூக்கலாவே போடுவேன் நான். உங்களுக்கு எப்படியோ அப்படி போட்டுக்கோங்க. முந்திரி இப்போ போட வேணாம், நான் சொல்கிறேன்.
தேங்காவையும் போட்டுக்கலாம். ரவை வேகக்கூடாது. ரவையை கொட்டின உடனே ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் போடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, வாசனையே மணக்குது. Rava laddu கூட தேங்காய் கலந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் ரவையை நெய்யில் வறுத்துருக்கேன், அதனால் நெய் போட தேவையில்லை. நல்லா வாசனையாக இருக்குது. தேங்காயிலையும் நெய் போட்டிருக்கோம், முந்திரியில நெய் போட்டிருக்கோம். கொஞ்சம் ஆறின உடனே கெட்டியாயிடும். அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியதான். நம்ம முந்திரி வந்து ஏன் இதில் போடலைன்னா, ஒரு உருண்டை பிடிக்கும்போது ஒரு முந்திரி வச்சு பிடிச்சிக்கலாம். ஏன்னா ஒரே இடத்துல போய் சிக்கிக்கும், எல்லாருக்கும் வராது. அதனால் பிடிக்கும்போது ஒரு ஒரு முந்திரி வச்சு கூட பிடிச்சிக்கலாம். நான் காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் லைட்டாக ஆறின உடனே உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடாக பிடிக்கிறவங்க பிடிக்கலாம். அப்படியே அந்த கடாயோட வெளியே எடுத்துன்னு வந்துட்டாங்க. சூடு ஆறக்கூடாதுன்னு மூடிட்டேன். கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டி இருந்தால் கூட கையில் உடச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டியெல்லாம் உடச்சிக்கலாம் கையில். பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போதே பிடிச்சா நல்லாயிருக்கும். ஒரு முந்திரியை வச்சுக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாமா? அதை தட்டில் வைக்கிறேன். தட்டில் வச்சு ஆறுன உடனே ஒரு டப்பாவில் எடுத்து அடிக்கணும். லட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இன்னொரு இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.